ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் ஓப்பன் பண்ணாலே வைரல் ஆகிற இந்த சாக்லேட் பாக்ஸ் பார்க்குறதற்கு சாக்லேட் மாதிரியே இருக்குல்ல. பட் இது லாண்ட்ரி பார்ட்ஸ். ஒரு லாண்ட்ரி பார்ட்ஸ் எடுத்து வந்துட்டு நான் பாட்டிலில் வந்துட்டு தண்ணி ஊற்றி அதில் போட்டு பார்த்தேன். அந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே மேஜிக்காக வந்துட்டு அது கரைஞ்சிது. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. வாசனையுமே வந்துட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. 100% ஆனஸ்ட்டாக சொல்கிறேன், நான் ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இனிமேல் உங்கள் துணி துவைக்க தனித்தனியாக வந்துட்டு வாசனைக்கு தனியாக டிட்டர்ஜென்ட் தனியாக போட தேவையில்ல. ஒரு லாண்ட்ரி பார்ட்ஸ் போதும், 8 கிலோ துணி வாஷ் பண்ணிக்கலாம். இனிமேல் உங்கள் துணி துவைக்க நீங்கள் வாசனைக்கு தனியாக டிட்டர்ஜென்ட் தனியாக போட தேவையில்ல. இது வந்து வேணும்னா உங்களுக்கு வந்துட்டு நான் பேஜ் டேக் பண்ணுறேன். இன்ஸ்டா பேஜில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு பை பண்ணிக்கோங்க. இதோடைய ப்ரைஸ் வந்துட்டு 370 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். இதே நீங்கள் டிட்டர்ஜென்ட் வாங்கினோன்னா மாதத்துக்கு 1500 ஆகும். இது ஒன்லி 370 தான். வாசனை சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒயிட் ட்ரெஸ்ஸு, கலர் ட்ரெஸ்ஸு எல்லாமே வாஷ் பண்ணிக்கலாம்.